பாட்டி வணக்கம் பாட்டி, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
பெரியாரு பெரியாரு சர்வச நிலையுടെ പനിനീര് കുളിരും കൊണ്ട് കുലുങ്ങി നടക്കുന്ന മലയാളി പെണ്ണാണു നീ, ഒരു മലയാളി പെണ്ണാണു നീ. മവിലാടും കുഞ്ഞിൽ പിറന്നു നിന്റെ മവിലാഞ്ഞി കാട്ടിൽ വളർന്നു. മവിലാടും കുഞ്ഞിൽ പിറന്നു നിന്റെ മവിലാടി കാട്ടിൽ വളർന്നു. ഒരു
பாட்டி பாட்டு மறந்து போச்சா? இது ஓண பாட்டு இல்லையா?
പോകാനൊരുങ്ങുകയാണല്ലോ പെണ്ണഴകെ പെണ്ണഴകെ ഞൊരുഞ്ഞൊടുത്ത് പോകാനൊരുങ്ങുകയാണല്ലോ. കടലെന്ന് ചെല്ലണം, കാമകനെ കാണണം, കല്യാണം അറിവിക്കണം, ആലുവ കല്യാണം അറിവിക്കണം. எங்க கொண்டு வா புரி?
யோ
எங்க கொண்டு போற புரி?
இதா, இது யூடியூப்ல வரும். உங்க பாட்டு எல்லா பிள்ளைகளும் பார்க்க என்ன?
ஐயா இதெல்லாம் அங்க விடுவாரு, பயங்கர பாக்கு இது.
சரி இப்படி சொல்லுங்க, டாட்டா சொல்லுங்க.
அதான்.
ஓகே. வணக்கம் முதலாளி, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
வணக்கம் வணக்கம். பாடுடா.
பாடுங்கள் கானத்தை.
அன்பின் தேவனே ஆருயிர்நாதனே, மீட்டு கொண்டீரென்னை, மீட்டு கொண்டீரென்னை. துன்பத்தில் இருந்தாலும் துயரத்தில் இருந்தாலும், துன்பத்தில் இருந்தாலும் துயரத்தில் இருந்தாலும், தூயகரத்தால் அனைவரைத்தே காத்து கொண்டீரென்னை, தூயகரத்தால் அனைவரைத்தே காத்து கொண்டீரென்னை. அன்பின் தேவனே ஆருயிர்நாதனே, மீட்டு கொண்டீரென்னை.
கஷ்டத்தில் இருந்தாலும் நஷ்டத்தில் இருந்தாலும் தூயகரத்தால் அனைவரைத்தே காத்து கொண்டீர் என்னை.
பாடல் சிறப்பு, வெற்றி உண்டாகட்டும். ஓகே, இனி ஒரு சினிமா பாட்டு வந்து பாடுங்க தலைவரே. எந்த நடிகர் பாட்டு நல்லா பாடு படம் பாப்பியா?
அத ரஜினிய பாட்டு தான் நல்லா.
அப்ப ரஜினி தலைவருடைய ஒரு பாட்டு, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
நல்ல பாட்டு தான் இருந்தது. வந்தேன்டா பால்கார நான் அது நிறைய பாட்டு உண்டு. எனக்கு ரஜினிய பாட்டு தான் ரொம்ப.
உழைப்பாளி இல்லாத நாடு தான் இங்க இல்ல அப்படி இருக்கு இல்லையா?
ஆமா.
சரி, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு நல்ல
எல்லாம் மறந்து போச்சு இல்லையா? ஒரு நாலு வரி பாடினாலும் போதும்.
அதுக்கு நல்ல
இப்போ அதுக்குள்ள மூடு இல்லை. ஆ? அவிகளா அவிகளா விളിச்சனோ?
எல்லாம் அந்த வெளுத்த ஆளு.
அங்க போவா?
ஒரு பாட்டோட மனசிலாக்கி எடுத்து.
அப்படியா? சரி பாட்டி, நல்ல ஒரு பாட்டு கூட பாடுங்க.
100 வருஷம் 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பெண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
ஆ.
சோழவனத்தின் ஒரு ஜோடி குயில் போலதான் நாடு முழுக்க இங்கு.
ஆ ஆ ஆ.
பொண்ணு கண்ணு.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
பொண்ணு கண்ணு பக்கத்திலே கண்ணு
ஆ
மாடி சின்ன குயில் 100 வருஷம் 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பெண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தின் ஒரு ஜோடி குயில் போலதான் நாடு முழுக்க இங்கு பாடணும். புருஷன் பெண்டாடி பொருத்தம் தான் வேணும், பொருத்தம் இல்லாத வருத்தம் தான் தோணும். ஒரு வருஷம் ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பெண்ணும் தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
ஆ. சரி மதியா. சரி பாட்டி, எப்படி சொல்லுங்க.
ஏய் ஏய்.
ஓகே.
தமிழா ஏய்.
தலைவர, பாட்டு நல்லா பாடணும். உங்களை காட்டலாமா? உங்களை காட்டலாமா?
எனக்கு பாட அறிஞ்சுதான்.
கதை என்ன சொல்லுவீங்களா?
எனக்கு கதை பிரசங்கம் ஒன்றும் அறிஞ்சு.
சரி, அப்ப கதையை முடிச்சலாம்.
அவங்க ரெண்டு சாயெல்லாம் வாங்கி கொடுங்க. பாட்டு நல்ல கிழமை நல்ல பாட்டு பிபி எல்லாம் பாடி வந்துடலாம்.
வந்தா வாங்கி கொடுக்கலாம், வர.